ஹாய் நண்பர்களே, நான் தான் உங்க சோனியா. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஆஸ்க் மியூசிக் தமிழ். எனக்கு இன்னைக்கு ஒரு சந்தேகம் உங்ககிட்டயே கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். நான் கம்ப்யூட்டர் கிளாஸ் சேரலாம்னு சொல்லிட்டு போனேன். அப்ப அங்க கம்ப்யூட்டர் கிளாஸ்ல என்ன சொன்னாங்கன்னா, C C plus plus Java இருக்கு, C C plus plus Python இருக்கு. இது ரெண்டுல பைத்தானும் ஜாவாவும் ஒரே மாதிரி தான், நீங்க பைத்தான் இல்ல ஜாவா ரெண்டுல ஏதாவது ஒண்ணு படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் அவங்க கிட்டயே இது ரெண்டுல எது ரொம்ப பெஸ்டா இருக்கும்னு சொல்லி கேட்டேன். அவங்க சொன்னாங்க, ஜாவா படிச்சீங்கன்னா ஓரளவுக்கு ஒர்க் பண்ணலாம், பைத்தான் படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஐடி கம்பெனில ஃபுல்லாவே பைத்தான் ப்ரோக்ராம் தான் எடுக்கிறாங்க, ஸோ பைத்தான் படிங்க, அதுதான் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் நீங்க சொல்லுங்க நண்பர்களே, ஜாவா படிக்கலாமா பைத்தான் படிக்கலாமா, எது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லுங்க. நீங்க என்ன கோர்ஸ் முடிச்சிருக்கீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களால பார்க்க முடியும். பாய் பாய்.